kaaduvetti பேரே மாறுதட்டி சொல்லு.
அது சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்பலாம் இன்டெப்த்தாக காமிக்கல. கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, லவ் பண்ணுறவங்கள என்கரேஜ் பண்ணணுன்றாங்க. ஸோ ரொம்ப இது பண்ண வேண்டாம், ஜாதி மதம்னு சொல்லிட்டு இது பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அவருடைய லாஸ்ட்டில் ஃபைட் சீன்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
kaaduvetti பேரே மாறுதட்டி சொல்லு.
வராங்க அப்படின்னா காதலை வச்சு அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளை தோல் உரிக்கும் திரைப்படமா இருக்கு. இது எந்த ஒரு கேஸ்ட் பீப்புளையும் குறைவாவோ இல்லை வந்துட்டு பீட்லேயோ ஏற்றி காமிக்கல, நடுத்தரமா இருக்குது. அதனால தான் நடுநாட்டான் kaaduvetti. கண்டிப்பா பாருங்க. இல்ல, இது குருவோட வரலாறு எடுக்கல, இவங்க குருவோட வரலாறு எடுக்கல. நார்மலா ஒரு குடும்ப தலைவர், மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு தலைவராக இருந்திருக்கிறாங்க. ஆர்கே சுரேஷ் சார் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் ராவா அந்த மியூசிக்கோட அதை கேட்கும் போது சாரோட பீட்டுக்கும் எல்லாமும் பயங்கரமாக இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ அதை கேட்கும் போதே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகும்பாங்களா, அந்த மாதிரி ஒரு ரொம்ப நல்ல படம். கண்டிப்பாக குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த படமா இல்லை இது. வந்துட்டு காதலை வச்சு அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதியை தோல் உரிக்கும் படம். கண்டிப்பாக எல்லா கேஸ்ட் பீப்புளுமே பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. பெண்களை மேன்மையாக படுத்தி எடுத்திருக்காங்க. உண்மையான விஷயம் அதுதான். உண்மையான காதல், நல்ல அன்பு, அதெல்லாம் உண்மையாக இருந்துச்சுன்னா யாரும் துணையாக இருந்து சேர்த்து வைக்க முடியும், நல்லா வாழ்வாங்க. அதுக்கெல்லாம் ஒரு சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாம் நல்லா தான் சொல்லியிருக்காங்க, நல்லா தான் இருக்கு. அதான் காதலை பற்றி என்ன, பெற்றவங்களை எதிர்த்துக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒரு லைஃப்பை தேர்ந்தெடுக்கணுங்கிறது எங்களோட அபிப்பிராயம், எல்லா பெற்றவங்களோட அபிப்பிராயமும். ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை நடந்தால் நல்லாயிருக்கும், தேர்ந்தெடுக்கணும். அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்கள. ரொம்ப நல்ல எல்லா குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம் தான். Thank you.
வேற லெவல், வேற லெவல், அவ்வளோதான். சொல்றது குரல்னா குரல்லாம் காட்டியிருக்காங்க, கதையா காட்டியிருக்காங்க, அவ்வளோதான். காதல், அதான் காதல் வந்து இங்க வந்து பொருளாதாரம் இருந்த காதல் எப்படி இருக்கும், பொருளாதாரம் இல்லாத காதல் வந்து எப்படி இருக்குன்றதா அதை சொல்ல வந்திருக்காரு டேரக்டர். ஸோ நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு மகிழ்ச்சி. பாருங்க, மக்கள் சொல்லுவாங்க, நாங்கள் சொல்கிறத விட, ஏன்னா நாங்கள் வேலை செஞ்சு சொல்கிறது அது வேற, மக்கள் கண்டிப்பாக சொல்லுவாங்க இது வேற லெவல் மூவி, அவ்வளோதான். நடுநிலையான படம், நடுநிலை மக்களுக்கான படம் இது. வேற எந்த எல்லா மக்களும் பார்க்க வேண்டிய படம் இது, முக்கியமான படம் இது. மற்ற வேற யார் எந்த வேற இது இவங்க தான் பார்க்கணுன்ற படம்லாம் இது இல்லை. டைட்டில்ன்றது kaaduvetti, அவ்வளோதான். மற்றபடி இது பலதரப்பட்ட மக்கள் இந்த மனிதனாக போகிறது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான் இது. பெத்தவங்களை பற்றி வழி, அது அவங்களோட வழி தான் அந்த கதையே. அவ்வளோ அழகாக டேரக்டர் சொல்லிட்டார். இதை விட வேற என்ன வேணும்? சுரேஷ் சார் அந்த காடுவெட்டியாராக வாழ்ந்துட்டார், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அவரை பார்க்கறது நாங்கள் மறுபடியும் பார்க்குற மாதிரி இருக்குல்ல, அது என்ன தெரிக்கும் சொல்லலாம், அவ்வளோதான். மாஸ் மாஸ், அவ்வளோதான். இது ஒரு மாஸ், ஒரு ரஜினிகாந்த் படத்தெல்லாம் தாண்டி ஒரு மாஸ் இது, அவ்வளோதான் நான் சொல்ல வரைக்கும்.
அற்புதமான படம். நம்ம பார்வை தான் மெயின். ஏன்னா நம்ம ஜாதி ரீதியாக வந்து பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு இப்போ உள்ள காலத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு படம். இதை வந்து எல்லோரும் பார்க்கக்கூடிய படம். அதுபோல் காதலுக்கு வந்து நம்ம காதலுக்கு வந்து ஜாதி மதம் அப்படிங்கிறது கிடையாது. அதை வந்து இதில் சொல்லியிருக்கு, அதான். ஆனால் அந்த ஜாதி தலைவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜாதியை முன்னிறுத்தி அந்த ஜாதியை பயன்படுத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க தான் சொல்லியிருக்கு, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு சொல்கிறது?
ஓகேண்ணா.
அதனால் இது ஜாதி படம் கிடையாது.
குருவை எப்படி காட்டியிருக்காங்கண்ணா? kaaduvetti குரு
குரு வந்து அவங்க ஒரு வாழ்வியல அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது, ஒரு அடையாளம் இருக்குது. ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு அடையாளம் இருக்குல்ல, அவங்களோட அடையாளத்தை சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். புரியுதா? ஆனால் சினிமா பணியில் நம்ம பார்க்கும்போது ஒற்றுமையாக இருக்கணும், பிரித்தாள் தன்மை இருக்கக்கூடாதுங்கிறது சொல்லியிருக்கு. நல்ல படம்.
எவ்வளோ மாசம் பண்ணியிருக்காங்க ஆர்கே சுரேஷ்?
ஆர்கே சுரேஷ் வந்து நல்ல மாஸ் கொடுத்துருக்காரு, நல்லா கொடுத்துருக்காப்புல.
என்ன கருத்து சொல்ல வராங்கண்ணா?
கருத்து காதலுக்கு முன்னுரிமை நிறுத்துறாங்க, ஜாதிங்கிறது கிடையாது. காதலை முன்னிறுத்தி நம்ம போகணும். அது இந்த இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதான் சரிதானா? நடக்கக்கூடிய சமூகத்தை நடந்துக்கிட்டு இருக்க ஒரு பிரச்சனையை சொல்லியிருக்கு. அது ஜாதி தலைவர்கள் நம்பி அழிஞ்சு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லுது, அவ்வளோதான்.
ஓகே, எல்லா மக்களுக்கும் பிடிக்குமாண்ணா?
அதாவது பார்க்கக்கூடிய பார்வை, அதாவது படம் பார்க்கும்போது ஜாதி அப்படிங்கிற மைண்ட் பார்க்கக்கூடாது, சினிமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது வந்து ஒரு காதல் உணர்வோடு பார்க்கணும், அந்த வரலாறோட பார்க்கணும். ஒவ்வொரு சமூகத்தோட வரலாறு இருக்கும்ல, அந்த வரலாறோட பார்க்கணும். அப்போ இளைஞர்கள் வந்து பார்க்கும்போது எப்படின்னா அந்த காதல் எப்படி இருக்குது, அப்போ நம்ம வந்து ஜாதி ரீதியாக காதல் பண்ணக்கூடாதுங்க நம்ம தெளிவாக சொல்லியிருக்கு. ஜாதி தலைவர்கள் நம்பி பயணிக்கக்கூடாது, அதான் முன்னுரிமை. ஜாதி தலைவர்களை நம்பி பயணிக்காமல் இளைஞர்கள் வந்து நம்மளுடைய வாழ்வில் நம்ம ஒரு அதிகாரத்தில் இருக்கணும், அதை வாழ்ந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கு. அதாவது காடு வெட்டியரை பற்றியெல்லாம், அதாவது காடு வெட்டியர் வந்து ஒரு சமூகம், அது ஒரு வரலாறு, அது வாழ்வியல சொல்லியிருக்கு. வாழ்வுங்கிறது அந்த நம்ம மக்கள் எப்படி நம்ம வந்து ஒரு வீரமாக இருந்துரும், பெண்மையை எப்படி பாதுகாக்கணும், பெண்களை நம்ம எப்படி பாதுகாத்து வச்சிருக்கோம் அப்படிங்கிறது அதை சொல்லியிருக்கு. அதான் அது வாழ்வியல், அது புரியுதா?
மற்ற விஷயங்கள்லாம் பாட்டு
அற்புதமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. அது நம்ம பார்வைக்கூடிய பார்வை, இந்த ஜாதிங்கிறத ஒழிச்சு நம்ம தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அது. அதான் அது ஒட்டுமொத்தமாக ஜாதி தலைவர் மறந்து சினிமாவாக பாருங்கள். இளைஞர்கள் வந்து சினிமாவாக பார்க்கணும், சரியா? பார்க்கக்கூடிய படம்.
படம் பா ரஞ்சித் சார் இருக்கு
அருமையாக இருக்குது. ஆர்கே சுரேஷ் அருமையாக பண்ணியிருக்கார்.
சார். என்ன சார் சொல்ல வராங்க?
படத்துடைய என்ன சொல்லி வராங்க, சமுதாயம் எல்லாமே ஜாதி மதம் எல்லாம் ஒன்றுன்றதுக்காக தான் எடுத்திருக்காங்க. எதுவும் ஜாதி பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. அருமையாக பண்ணியிருக்காரு.
குரு எப்படி காட்டியிருக்காங்க?
குருவண்ணனை காட்டுனா இன்னும் நல்லா காட்டியிருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு காட்டல. ஆனால் கடைசியில் ஓரளவுக்கு சொல்கிற மாதிரி காட்டியிருக்காங்க.
யார்
எல்லாம் ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. படம் சமுதாயத்துக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது.
படம் மாசா இருக்கானா?
படம் பார்க்க அருமையாக இருக்குது.
லவ் போர்ஷன் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க, ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. நம்ம யதார்த்தமான லவ் நல்லா இருக்குது.
என்ன சொல்ல வராங்க?
படம் எல்லாமே நல்லா இருக்கு.
சாங்ஸ்லாம் ஏதோ தேவையான இடத்துல தான் வச்சுருக்காங்க, தேவையில்லாமல் இல்லை. மியூசிக் டைரக்டர் கரெக்டாக வந்து மியூசிக்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா எக்ஸ்ட்ராடினரி நல்லா.
குரு அவர்களை பத்தி எப்படி நான் காட்டியிருக்கேன்?
அதை ஒரு சில இடத்துல மட்டும் அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது அந்த இடத்துலலாம் சென்சார் வந்து நிறைய இடத்துல வந்து மாவீரர் சொல்கிறத வந்து சென்சார் பண்ணியிருக்காங்க. அது சென்சார் ஆனால் தேவையே இல்லை. ஏன்னா ரொம்ப அவங்க வந்து இந்த கட்சியெல்லாம் வந்து ரொம்ப இதெல்லாம் ஓப்பனாக வந்து இதெல்லாம் காமிக்கலாம்ல. ஒரு படமாக கொண்டு போய் நல்லாவே கொண்டு போயிருக்காங்க. நல்லாவே படம் நல்லாவே கொண்டு வந்திருக்காங்க, நல்லாவே இருக்குது. எல்லா ஃபேமிலியோட எல்லா ஆடியன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதாவது இவங்க தான் பார்க்கணும் இவங்களாம் பார்க்கணும்ல, எல்லா ஃபேமிலியில் எல்லாருமே பார்க்கலாம். எந்த ஒரு இதுவுமே கிடையாது இதில்.
காதலை பத்தி சொல்லியிருக்கிற விஷயம் நான்.
அது நல்லா யதார்த்தமான லவ் தான். எப்படி ஒரு பையன் வந்து எப்படி ஒரு பொண்ணை வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுறானோ அந்த மாதிரி தான் லவ் போயிருக்கு. என்ன ஒன்று ரெண்டு வில்லேஜுக்கு ஃபேமிலி பிரச்சனை வருது, அந்த மாதிரிலாம் இதில் எதுவுமே காமிக்கல. மெயின் அதுதான் ஒரு ரீசன். அது நிறைய பேர் வந்து சிலதை வந்து என்னென்னா ஒரு அரசியல் இதாக பண்ணுறாங்கன்றதை வந்து அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு இதுவாகவே கதையை கொண்டு போயிருக்காங்க, நல்லா மூவ் பண்ணியிருக்காங்க.